வெள்ளையே பத்து நாங்க வெள்ளையே ஒளியிறோம்.
வெளியே உள்ள போக வேண்டாம்.
நான் போய் ஒளிய போறேன்.
ஐயா ஐயா இருந்துச்சுன்னா பேசும்.
அகர் வெள்ள வாடா. அம்மா உள்ள ஒளிய வேண்டான்டே, வெள்ள வா.
அகர் வெளியே வா.
அம்மா இந்த அகர் தொங்குறான். பொத்துடா குட்டி பொத்து. மகனா மகனே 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 மகனே.
இங்க போயிட்டான்டா, இங்க போயிட்டான். இங்க யார கதவை திறக்கிறது? அகர் தானே? அவன் சொன்ன வச்சு கேட்க மாட்டானே அவன்.
போயிட்டாமா அவன். இங்கே வருமா
எங்கே இருடா, அவனை கூப்பிடாங்க அகர.
மகனே.
இங்க வெளியே வாயா, இங்க வெளியே வா,
விளையாடுவோம்.
இங்க வெளில வெளில வந்து விளையாடு.
அத்தா துட்டா அத்தா துட்டா துடுடு மாசா ஏஸ் மாஸ் கொரவல் தாடி குள்ள மேல குள்ள மேல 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 ஏறி ஏறி வந்த வந்த ராஜா ராஜா பொண்ணு பொண்ணு ராணி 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 போட்ட போட்ட ராணி நீங்க ரெண்டு பேரும் அத்தா துட்டா துடுடுமா அப்படி சொல்லக்கூடாது. மெது மெதுவா சொல்லுங்க. அத்தா துட்டா துடுடுமா ஏஸ்மா பரவந்தா புள்ள மேல ஏறி வந்த ராஜா பொண்ணு ராணி ராணி போட்ட சாணி குட்டிடா பார்த்தானு
அரவிந்த் வசந்த் ஹாய்.
பாடிடா.
கீழே கீழே விழுந்துருவ.
போய் பொத்தடா. போய் பொத்து.
ஒளியாங்கடா போய் பத்து. சரி, நான் போய் பத்துறேன். குட்டே, நான் பத்துறேன்.
M hi.
வருகிறேன் வருகிறேன். வரலாமா? எப்ப வரலாம்? ஏன்? என்னகிட்ட வந்து என்னை காட்டுங்க. ஏன்டா, வேற இடத்துல போய் ஒளிய வேண்டிய இடம் இருக்கு. என்னகிட்ட ஒளியும். நான் இப்போ ஒரு இடம் கொடுக்குறேன்.
கௌதம்.
எதுக்கு நீ உள்ள வர? வருகிறேன். வரலாம், போலாம், போலாம். பதி, பதி, பத.
தம்பி இங்க வா.
அகர்தான். இல்ல, போ, என்ன? அப்ப நீ ஒளியவே இல்ல. அவ எதுக்கு யானோட பின்னாடி வரா? சரி, போய் நீ ஒளி. நான் பத்துறேன்.
அங்க போக வேண்டாகிற.
பத்து பத்து.
லைக் ஒன். நன்றி நன்றி.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, fourteen, fifteen.
Hello madam.
பத்து. வரேன்.
அப்படியே போகாத. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டே. நல்லா இருக்கீங்களா?
கீழே விழுந்துடாதப்பா.
குட்டி, நீ இப்படியே தான் வர. இல்ல, நீ இப்படியே வரியா?
ஒன்று நாலு அஞ்சு ஏழு பத்து ஒன்று
குட்டி, நீ இப்படியே வரணும்.
நாலு அஞ்சு ஏழு பத்து ஒன்பது ஒன்பது நாலு அஞ்சு ஏழு பத்து இல்லாமா ஒன்று நாலு அஞ்சு ஏழு பத்து ஒன்பது
வணக்கம் வணக்கம். பாப்பா அங்கெல்லாம் போவாத, இங்க வா. அங்கெல்லாம் போவாத, இந்தர வா. திருவாரூர்.
பத்திரம் பத்திரம் பத்திரம்
கீழே கீழே விழுந்துருவேன்.
மல்லு வச்சு பத்திரம்.
சரி கீழே இறங்க, கீழே இறங்க.
மா, நான் வச்ச கட்டுற, நீ பயந்துக்கிட்டு ஓடிடுவேன்.
ஆமாம் ஆமாம், இங்கே வெட்டால, இங்கே வெட்டா.
அப்புறம்
ஓடாதப்பா. என் கூட பேச மாட்டீங்களா? கிராமத்து அழகி.
ஓடி பிடிச்சி விளையாடுவோம். ஓடி பிடிச்சி விளையாடுவோம். நீங்க அத்தா தொட்டு போட்டு ஓடுவீங்களே. வாடா.
அங்க உட்காராதப்பா, பூச்சி பூச்சி வரும், இங்கிட்டு வா.
அட்டா தொட்டு போட்டு ஓடி பிடிச்சி விளையாட போறோம். இதான் தேவதையோட உலகம். தேவதை உலகத்துக்கு நம்ம போக போறோம். அதான் இப்படி போட்டிருக்கு. தேவதை உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
டோரா.
அதுக்கு இப்படிதானே போட்டிருக்கோம்.
ம் ஆமா,
இப்படி வா விளையாடுவோம். தேவதை உலகத்துக்கு வந்துட்டோம். அச்சா வா விளையாடுவோம். அட்டா துட்டா துடு மாச்சா ஏஸ் மாஸ் கொட அட்டா சி அட்டா துட்டா துடு மாச்சா அச்ச துட்டா துடுடு மாச்சா எஸ் மாஸ் கொர தாடி புல்லா மேல
கொஞ்சம் சிரிங்க. உங்கள் பெயர் சொல்லுங்களேன். ஏன் பேரை கேட்குறீங்க?
அட்டா துட்டா துடுடு மாச்சா எஸ் மாஸ் கொர தாடி குல்லா.
அவன் அவன்
அவன் போயிட்டான்டா. எப்படி? நம்ம தான் நம்ம தான் நீ தானே ஃபர்ஸ்ட் கொண்ட அட்டா துட்டா துடு அட்டா துட்டா துடு துடு மாச்சா எஸ் மா
அவன் போயிட்டான். இங்க பாரு.
டுடு டுடு மாஜாவா?
அட்டா துட்டா துடு துடு மாச்சா மாச்சா எஸ் மாஸ் கொர்வை தாடி குல்லா குல்லா மேல குல்லா மேல இல்ல குல்லா மேல ஏறி வந்து ராஜா பொண்ணு
மாத தி புத்தி தி ராதி
உங்க ஊர் கிராமம் தானே?
ராணி ராணி
மாட்டி
ஆமா ஆமா, கிராமம் தான்.
போட்ட சாமி.
மாட்டி மாடு அட்டை
அட்டா துட்டா துடுமா அட்டா துட்டா துடுமா.
இல்ல
குட்டி உளுந்துருவ, கீழே இறங்கு.
நீ கேட்கல அடிச்சுக்கிட்டு நான் பிறந்தேன். அட்டா துட்டா துடுடு மாட்டா
மா துட்டா துடுடுமா
ம்.
ஏஸ் மாஸ் கொரந்தாடி குல்லா குல்லா மேல ஏறி
மகனே நீ
என்ன என்ன
வந்த ராஜா பொண்ணு ராணி ராணி போட்ட சாமி.
புரியல.
மகனே அது பாடு.
குட்டி நீ தாங்க சத்தனம்.
மகனே பாட்டா? சோ கியூட் அக்கா, thank you. அங்க போகாத, இங்க வா இங்க வா. அது போவோம். முள்ளு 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 கிடக்கு. பாப்பா ஓடாத பாப்பா. ஹாய். இளநீர் பறிச்சு சாப்பிடுங்க. இளநியா? ஓ, அங்க மேல இருக்குதா? ஹாய் அக்கா, தென்னை மரம் பக்கம் இருக்கு. ஆமா, பக்கத்து பக்கத்துல ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு தென்னை மரம். பாப்பா Selvakumar hi hi. தம்பி
நில்லுடா.
ஏன் அகரே இங்கே வாயேன். சரி இங்கே உட்காந்து விளாடு. இங்கே போ, அங்கெல்லாம் ஓட வேண்டாம் போ.
இத குடு.
அது உட்காந்து விளாடு போ.
வேற என்ன தேவதை உலகத்துக்கு வந்தாச்சு. என்ன விளையாடுறது?
How are you? Fine fine. Like எப்படி இருக்கீங்க அக்கா? நீங்கள் எந்த ஊர் அக்கா? நீங்கள் எந்த ஊர் அக்கா? நாங்கள் திருவாரூர். திருவாரூர். சரி போய் உட்காரு தம்பி. சண்டே என்ன ஸ்பெஷல்?
மெதுவாதான்
என்ன ஊர்? போ பாப்பா, சட்டை போட நிற்க கூட போங்க
அருவா வச்சுக்கிற பாரு. மா அருவா வச்சுக்கிற பாரு.
போ. அருவால கம்பு அடிச்சுன்னா வச்சுக்கோங்க.
குட்டி கம் ஆன்
கமான்னா கமான் கமான் வாங்க விடலாம்.
ஏய் ஏய் ஏய்
சொன்னா அப்பதான் பண்ணுவோம். ரெண்டு பேரும் இங்க
ஒன் டூ
இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறதுனால தான் யாரோடையும் பேசுறதில்ல.
நான் கொடி கோ.
Aunty aunty.
நம்ம கேட்காம யார்ட்ட அக்கா வரா? எங்களை எங்களை துரத்தணும்.
அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்க. உங்களை பற்றி என்ன சொல்கிறது?
நான் பார்த்தோம், நீ என்னை பார்த்தாலும் துரத்தணுமா? நான் உன்னை பார்த்துட்டேன். ஏய், நான் உன்னை பார்த்துட்டேன்.
இங்கே பாரு, இங்கே பாருப்போ, அடி வாங்க போறீங்க பாருப்போ.
நான் உன்னை பார்த்துட்டேன். சார் பார்த்துட்டேன். இன்னும் பார்த்துட்டு.
கிட்டக்க வந்தா சாத்திடுவேன். நீங்க இங்க நானா நான் உங்களுக்கு சொல்லுறேன். நீங்க எங்க உட்காந்து? நீங்க உட்காரு. நான் அடிச்சு போடுவேன். அடிக்க போடுவேன்.
நீங்கள் எதுக்கு
வா வா, அடிக்க போடுவேன். அதான் உட்கார்ந்து. வா, அடி கொடு.
எதுக்கு புரியலையே. சைலண்டாகவா? என்ன பேசுறது சைலண்டா? இங்கே இருப்பா, அதெல்லாம் எடுக்காதடா, அந்த ஆத்தா வந்து பேசுவாங்க. இந்தடவா.
அதே எடுத்துக்கோ. வா, அந்த கம்பெனி எடுத்துக்கோங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க? House wife.
உட்கார்ந்தா ஜெர்சி பாடுக்கிட்டா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பி ஏன் அப்படி சவுண்ட் விடுற?
ஏ, எங்க வந்துருச்சு? எடுத்து போறீங்களா? சொல்லுங்க.
ஓகே. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்ணுறாங்க பண்ணுறாங்க? விவசாயம்தான்.
இங்க பாருங்க.